Hello friends, welcome to Indraya special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைகளுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான Lunch box recipe தான் போட்டிருக்கேன். இது ஒன் பார்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ரெசிபி கொடுத்து அனுப்புங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, சிம்பிளாக செய்யக்கூடியதான். ஒரு 15 to 20 minutes இருந்தால் போதுமானதாக இருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிடக்கூடிய தால் கிச்சடி தான் நான் இன்றைக்கி போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இதுக்கு நான் முதல்ல தேவையான காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து காலிஃப்ளவர், கேரட், குடமிளகா எடுத்திருக்கேன். கூட உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ நீங்கள் அதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா காய்கறிகளும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். காலிஃப்ளவர் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி நான் ஃப்ரோசன் பண்ண தான் வச்சுருக்கேன். அதை எடுக்க அப்புறம் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கூடவே வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 4 பல்லு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அரிசி பருப்பு எடுத்துக்கலாம். தால் கிச்சடியை பாசி பருப்பில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும், அதான் எடுத்திருக்கேன். 3/4 கப் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதே கப்பில் தான் நான் 1 கப் அளவு அரிசி எடுக்க போகிறேன். இது நான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். நீங்கள் தேவைப்பட்ட பச்சரிசி கூட எடுத்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துருக்கேன். மூங்தாலை மட்டும் நாம் வறுத்து எடுத்துக்கலாம், அப்படியே போட தேவையில்ல. பாசிப்பருப்பை மீடியம் ஃப்ளேமில் வறுத்து நல்லா வறுத்து எடுத்துருக்கேன். கலர் மட்டும் மாறி வரக்கூடாது. லைட்டாக வறுப்பட்டு வந்தால் போதும். கலர் மாறி வந்தால் தீஞ்ச மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. வறுப்பட்டு வந்திருக்கு. இப்போ அரிசியும் பருப்பு ஒன்றா சேர்த்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிடறேன். ஊறி வரட்டும். இப்போ பேன் வச்சுருக்கேன். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வருது. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 to 3 minutes நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வர ஆரம்பிக்குது. உருளைக்கிழங்கு லைட்டாக பாருங்கள், கலர் மாற ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் குடமிளகாவும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலரி விட்டுருக்கேன். நல்லா வதங்கி வந்தோடனே தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேன். இப்போ அதே பேனே வச்சுருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நல்லா காஞ்சி வரும்போது ஒரு பட்டு பிரியாணி அளவு கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தில் பாதி போட்டுக்கிறேன். அதே மாதிரி பூண்டையும் பாதி தான் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டோடனே இது கூட பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை வாசனை போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இது நல்லா வதங்கி வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே தக்காளி ஒன்று மீடியம் சைஸ் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு உப்பு தேவைப்பட்டு நீங்கள் இப்போயே போட்டுக்கோங்க. அப்போ தக்காளி நல்லா வதங்கி வர ஆரம்பிக்கும். நல்லா வதங்கி வந்தோடனே மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன் காரத்துக்கு. போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்ட கரம் மசாலா போட்டுக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால். போட்டு நல்லா வதக்கி விட்டு தேங்காய் துருனது ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான், வேணால் விட்டுடுங்க. தேங்காய் போட்டிங்கன்னா சாப்பிடும்போது கடிப்பட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இல்லை நல்லா வதங்கி வருதுங்களா? இப்போ இது கூடவே நான் தண்ணி ஊற்றிடலாம். 1.5 கப் நான் எடுத்துருக்கேன் மொத்தமாக சேர்த்து. இப்போ 3 கப் தண்ணி ஊற்றணும் குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால். இப்போ தனியாக வைக்கிறதால 4 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு உப்பு நம்ம ஆல்ரெடி போட்டும் தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியும் பருப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடி வச்சுருங்க.
ஒரு 7 to 8 minutes ஆகும் உங்களுக்கு நல்லா வெந்து வரதுக்கு. நீங்கள் இதை அப்படியே குக்கரில் மாற்றினாலும் மாற்றிக்கலாங்க. நான் குக்கரில் மாற்றல. ஒரு 7 மினிட்ஸ் பொறுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஓரளவு அரிசியும் பருப்பும் வெந்து வந்துடுச்சு. 7 மினிட்ஸ் பொறுத்து திறந்து பாருங்கள். அரிசியும் பருப்பும் ஓரளவு நல்லா வெந்து வர ஆரம்பிக்குது. இப்போ இது கூடவே நம்ம வதக்கி வச்சிருக்க காய்கறி எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கூடவே பச்சை பட்டாணி நான் போட்டுட்டேன். போட்டு நல்லா கலரி விட்டு ஒரு மூடி வச்சுருங்க. தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்ட தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றுங்க. பச்சை தண்ணி ஊற்றிட வேண்டாம். சுட தண்ணி ஊற்றினா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் மாறாமல் அப்படியே கிடைக்கும். இப்போ நல்லா மூடி வச்சிடுறேன். வதங்கி வரட்டும். காரமும் உப்பும் பார்த்துங்க. தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டேன். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் உங்களுக்கு நல்லாவே எல்லாம் வெந்து வந்துடும். இங்கே பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் பொறுத்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. காய்கறிகள் எல்லாமே நல்லா மேஷ் ஆகி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இது கூடவே நான் தாளிச்சு மட்டும் கொட்டிக்க போகிறேன். எண்ணெய் இல்லை நெய் ஊற்றி நம்ம வச்சுருக்க வெங்காயம் பூண்டு கூடவே ஒரு ஒரு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு எண்ணெய் எடுத்த பிறகு அது கூடவே சும்மா கலருக்காக மஞ்சத்தூளும் மிளகாய்த்தூளும் போட்டு தாளிச்சிருக்கேன். அதை நம்ம இந்த சாப்பாட்டில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு நல்லா கலரி விட்டுருங்க. மேலே கொத்தமல்லி தூவி விட்டுருங்க. ஒரு சூப்பரான தால் கிச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கு பெரியவங்களும் கண்டிப்பாக கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சைடிஷாக நீங்கள் அப்பளம் வச்சு கொடுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரை எதனா பண்ணி கொடுக்கலாங்க. இல்லை எல்லா வெஜிடபிள்ஸும் இருக்கிறதால நீங்கள் தயிர் மட்டும் வச்சாலும் போதுமானதாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.